அவர் என்றைக்கு வந்து பெரியார், அண்ணா, காமராஜரை நீங்கள் பின்பற்றுங்கள் சொல்லும் பொழுதே அது திராவிடம் தானே. அவர் திராவிடம்னு வார்த்தையாக தான் பயன்படுத்தலை. இப்போ நீங்கள் எங்கே நீங்கள் பெரியாரை பயன்படுத்தினீர்களோ, எங்கே அண்ணாவை பயன்படுத்தினீர்களோ, அங்கேயே நீங்கள் திராவிடம் தானே பயண பயணிக்க போறீங்க. விஜய் சாருங்கிறவர் வந்து இங்கே தமிழக அரசியலில் நிச்சயமாக மத்திய அரசு சொல்லக்கூடிய அந்த அரசியலை இங்கே செய்ய முடியாது அவர், இல்லையா? அப்போ மாநில அரசாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு கட்சிகளுடைய கொள்கைகள் அது அண்ணா அறிஞர் அண்ணாவிலிருந்து தந்தை பெரியாரிலிருந்து அங்கேருந்து வந்தது தான். நீங்கள் இதை தவிர்த்து என்ன அரசியல் பண்ணிடுவீங்க? அப்போ உடனே நம்ம சீமான் மாதிரி திராவிடத்தை தூக்கி விட்டு தமிழர் அரசியல் இங்கே ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு பேலன்ஸ் இங்கே, அதையும் அவர் எடுத்துக்கிட்டார். இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரமாண்ட திராவிடத்தை நீங்கள் உடைப்பதற்கான முயற்சியாக தான் நான் பார்ப்பனே தவிர இங்கே தமிழர்கள் வேறு திராவிடர்கள் வேறு. விஜயகாந்த் சாரை நீங்கள் விஜய் விஜய் அவர்களோடு ஒப்பிடும் பொழுது நான் இரண்டு மூன்று கேள்விகளோடு இந்த ஒப்பீடை என்னால் சுத்தமாக உடைத்து விட முடியும். விஜய் சார் இதுவரைக்கும் எந்த மக்கள் பணியிலும் ஈடுபட்டதாகவோ, எந்த சங்க நிகழ்வுகளில் ஈடுபட்டதாகவோ, என் சினிமா சார்ந்த எந்த நிகழ்விலாவது என் தலைமையின் கீழ் நடத்துங்கள் சொன்னதாகவோ ஒரு நியூஸ் கூட கிடையாது.
மக்கள் பணி அப்படிங்கிறத செஞ்சுட்டு தானே இருந்திருக்காரு.
குரோரில் சம்பாதிக்கிறாரு, கொடுக்குறாரு, அது கொடுத்து தான் ஆகணும். சில நேரங்களில் இப்போ இருக்கிற சூழலுக்கு விஜய் போன்ற பணக்காரர்கள் கொடுக்கலைன்னா தான் பெரிய பிரச்சனை. மளிகை கடையிலோ ஹோட்டலில் வருமானம் அதிகமாக வரும்னு தானே நான் பிளான் பண்ணி ஹோட்டல் ஆரம்பிக்கிறேன். அப்போ நான் மளிகை கடையை கம்ப்ளீட்டாக விற்றுட்டு அதில் வர்ற கொஞ்சம் வருமானத்தை எடுத்துக்கொண்டே ஹோட்டலில் போட்டு ஹோட்டலை பெருசாக்கி அங்கே இட்லி சட்னியை நல்லா விற்று அதில் கொளுத்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு தானே நான் ஹோட்டலுக்கு வரேன். அப்போ மளிகை கடையை விட்டா தானே.
அப்ப நடிகர் விஜய் கொழுத்த பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வராரா?
அப்படிதான் விஜய் சார் ஒரு பெரிய நல்ல பேர் வச்சுருக்காரு இல்லையா? ஒன்று ஒன்றா உடையும், நல்ல பேர் உடையும். இப்போ நம்ம பேசுகிறோம்ல பணத்துக்காக ஆசைப்பட்டு, எதுக்காக அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன்? ஒரு காலத்தில் இன்னும் ஒரு அறுபது வருடங்கள் கழித்து ஒவ்வொரு தெருவிலையும் விஜய் சிலை வைத்து தமிழகத்தை சிங்கப்பூராக மாற்றிய Vijay
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
நடிகர் விஜய் இப்ப அரசியல்வாதி விஜயா மாறி இருக்காரு. tamilaga vetri kalagam அப்படின்ற ஒரு கட்சியை துவங்கி இருக்காரு. இந்த ஒரு முன்னெடுப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? நடிகர்கள் தொடர்ந்து அரசியல் கட்சி தொடங்குறாங்க, வராங்க, பட் பிறகு எங்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. சோ நடிகர் விஜயனுடைய அரசியல் வரவு எப்படி பாக்குறீங்க?
ஆக்டரா is very good entertainer, ஒரு பியூட்டிஃபுல் என்டர்டெய்னர். நம்ம அவரை மிஸ் பண்ணுறோங்கிற வருத்தம் தான் எனக்கு பெருசாக இருக்குது. அரசியலை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய கட்டமைப்புக்குள்ளே அது இருக்குது. ஆனால் ஒரு ஒரு மூன்று பக்கங்களில் அவர் கொடுத்திருந்த அந்த கடிதத்தில் ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிக்கையாக அது தயாரிக்கப்பட்டிருந்தது. அது நல்லா இருந்துச்சு. தெளிவாக ஒரு பொலிட்டிக்கல் மூவ்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு பொலிட்டீஷியனாக ப்ராப்பர் மூவாக அது இருந்துச்சு. பட் மற்ற நடிகர்களோடு கம்பேர் பண்ணும்போது அந்த கடிதம் வந்து ஏதோ சொன்னுச்சு. அது even not Chiranjeevi sir, Kamal sir, Rajini sir வரல, விஜயகாந்த் சார் வந்தாங்க. விஜயகாந்த் சார் வந்தப்போ கூட அந்த வரும்போது இருந்த அதே மாதிரியான விஷயம் தான்னா கூட இது இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கோ அப்படின்னு தோணுது. கிளாரிட்டி ஆஃப் அந்த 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 பொலிட்டிக்ஸில் ஒரு ஒரு என்னன்னா, இன்னைக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறது it's not a word. இந்த இந்தியாவினுடைய நிலை அது. அன்னைக்கு வள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அது எத்தனாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இன்று இந்தியாவினுடைய நிலை அது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறது இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு கீழே இருக்கும் பொழுது அதை ஒரு மையப்புள்ளியாக வைத்து தயாரித்த கடிதம்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப கவனிக்கத்தக்க ஒன்றாக இருந்தது. அடுத்தது நேரடியாகவே மத்திய அரசை வந்து எதிர்த்து ஒரு அரசியல்.
ரெ- ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தாரு. சுரண்டப்படும் ஊழல்வாத அரசியல் ஒரு புறம், மறுபுறம் வந்து பிளவுபடுத்தும் பிளவுவாத அரசியல் மறுபுறம் அப்படின்னு.
என்ன அது ரெண்டாவதா வரேன் அது ரெண்டாவதா வரேன்.
ம்.
இந்த பிளவுபடுத்தும் பிளவுவாத அரசியல், அது சாதிய மத இன அடிப்படையில் பிளவுபடுத்தக்கூடியவர்களோ ஸ்ட்ரைட்டாக அவங்க இதை வேற எந்த கட்சிகளும் செய்யலை இல்லையா. அது அதை செய்யக்கூடியது பாரதிய ஜனதா தான். நான் பாரதிய ஜனதாவிற்கு எதிராக நிற்பேன் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு ரொம்ப ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு. அடுத்ததாக நீங்க சொல்லக்கூடிய ஊழல்வாதிகளுக்கு, இந்த ஊழல்வாதிகளுக்கு எதிராக என்று சொல்லும் பொழுது அது மென்ஷனே அதை மென்ஷனே பண்ண முடியாது.
யார மென்ஷன் பண்றாரு? ரெண்டாவதா சொன்னது பாஜக மென்ஷன் பண்றாரு சொன்னீங்க.
உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் வட்டாரங்கள்ல இப்ப நீங்க அமெரிக்காவிலும் ஊழலுக்கு எதிரானு சொல்லி தான் ட்ரம்பை எதிர்த்து வராங்க இல்லையா. நீங்க லீ குவான் you இருக்கிற இடத்துலயே அது ஊழல் கட்சின்னு சொல்லி ஆப்போசிட்ல சொல்றாங்க. அவ்வளவு பெரிய சிங்கப்பூர் அது இல்லை. அது பொதுவாகவே அரசு என்பது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வந்து இது ஊழல்வாத கட்சி என்று சொல்வார். அப்படி சொல்லும் பொழுது அது எந்த கட்சியுமே சாராது. அது பொதுவாக அரசியல் தளம் என்பதே அப்படித்தான் இருக்கிறது. அந்த அரசியல் தளத்துக்கு எதிராகங்கிறது இன்னைக்கு நேத்து இல்லை, மன்னர் காலத்திலிருந்து உனக்கு எதிராகங்கிறது உன் ஊழலில் இருந்து மாற்று என்பது. அதனால் நீங்கள் அதை எந்த கட்சிகளையுமே வந்து நம்ம மையப்படுத்தி சொல்ல முடியாது. ஸோ அந்த அறிக்கை என்பது ரொம்ப கிளியரான ஒரு அறிக்கையாக இருந்தது. மிகச்சிறந்த அரசியல் வல்லுநர்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு கடிதமாகவும் இருந்துச்சு.
சாதிய மத பிளவுவாதம் இருக்கக்கூடாதுன்னு பாஜக மென்ஷன் பண்ணாருன்னு சொன்னீங்க. அந்த அறிக்கையே இன்னுமே அஹ், பாஜக மத்தியில ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது. ஜோசப் விஜய் தான் அவருடைய பேரு, ஆனா அறிக்கையில வந்து வெறும் விஜய்ன்னு தான் போட்டிருந்தாங்க, ஜோசப் விஜய் போடல அப்படின்ட்டு. அண்ட் இன்னொரு விஷயம், அவர் சைட்ல அவருடைய போட்டோ இருந்ததுலயும் அவர் பொட்டு வச்சிருந்தாரு. தன்னை தன்னை வந்து ஒரு இந்துவா முன்னிலைப்படுத்திக்க நினைக்கிறாரா?
இல்லை, பொதுவாக அவர் வந்து பாரதிய ஜனதாவினுடைய ஆதரவாளர்னு சொல்றது, அப்புறம் ஜோசப் விஜய்ங்கிறத மறைக்கிறாருன்னு சொல்றது, பொட்டு வைக்கிறாருன்னு சொல்றது, இது எல்லாமே வந்து எப்படின்னா ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்த நோண்டி நோண்டி பார்க்கறது. இப்போ அப்படி அப்படி தான் பார்க்குறாங்க. பட் விஜய் சார் பொறுத்த வரைக்கும் சும்மா அப்படி ஆந்திவே போகும்போது என்ன மச்சான் நல்லா இருக்கியான்னு கேட்குற மாதிரி தான் அந்த அறிக்கை. நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், அவர் தான் ஸ்டார்ட் பண்ணுறார். ஸோ அவர் டெப்த்தாக போக போக என்னன்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே கொள்கை தான் எல்லாமே. இன்னைக்கு சீமான் அண்ணன் வந்து ஒரு பொசிஷனில் வந்து நிற்கிறாரு, ஒரு தனியாக வந்து நிற்கிறாருன்னா அவர் கொள்கை ரீதியாக இளைஞர்களை போய் அவர் எப்படி சென்றடைந்தாருங்கிறது அவர் முதல் நாள் கட்சி ஆரம்பிக்கும் போது அது இருந்திருக்காது. முதல் இரண்டு மீட்டிங்களில் கூட உங்களால் அதை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. பட் இரண்டு மூன்று வருடங்களில் இளைஞர்கள் ஒன்று சேரும்போது என்ன, ஏன் இளைஞர்கள் அங்கே போய் சேர்றாங்கன்னா, அவர் பேச்சில் இருந்த ஒரு கிளாரிட்டி, கொள்கை. டேய் நம்ம அப்படி வந்தோம்னா அப்படி பண்ண போறோம்டா, இந்த தமிழ்நாட்டை இப்படி மாற்றப் போகிறோம்டான்னு சொன்னார் இல்லையா? இதை போன்று விஜய் பேசுவார். பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு, அரசியலுக்கு வந்து விட்டார் இல்லையா? இனி அவர் பேச பேசதான் சொல்லுவாங்கல்ல, சாயம் வெளுக்கிறதும்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அவர் மேல இருக்கக்கூடிய சினிமா சாயம் வெளுத்து அரசியல் சாயம் பூசப்படும். பூசப்படும் பொழுது தான் நீங்கள் ஜோசப் விஜய் சாரோ இல்லை விஜய் சாரோ பொட்டு வைத்த கட்டு, பட் எல்லாத்துக்கும் பதில் அவர் வாயை திறந்தால் தான் கிடைக்கும். அவர் முதல் முதலாக சந்திக்க போகிற ப்ரெஸ் மீட், முதல் முதலாக நடத்தக்கூடிய மாநாடு, அவர் பேசக்கூடிய பேச்சுக்களில் தான் அவர் யார் என்னங்கிறது நிச்சயமாக. அரசியலை பொறுத்த வரைக்கும் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசவே முடியாது அரசியலில் மட்டும். ஏன்னா உள்ளொன்று வைத்துக்கொள்ளவே முடியாது, புறம் மட்டும்தான் பேச முடியும். அப்போ என்னைக்கு ஒரு புறம் வருகிறாரோ, புறம் வரும் பொழுது உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும் யார் விஜய் சார்னு.
நிச்சயமா மாணவர்களுக்கு பரிசு வழங்கக்கூடிய அந்த ஒரு விழால கூட அம்பேத்கர், பெரியார், காமராஜ் மூணு பேரையும் குறிப்பிடுறாரு. குறிப்பா திராவிடத்தை சார்ந்து இவர் பேசுவாரு போல, முற்போக்கா யோசிக்கிறாரு, முற்போக்கு சிந்தனையாளர்கள், முற்போக்கு தலைவர்களை வந்து முன்னிறுத்துறாரு அப்படின்ற ஒரு வாதம் இருந்துச்சு. ஆனா அதை தொடர்ந்து திராவிடம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவருடைய கட்சி பெயர்ல இல்ல. சோ இதை எப்படி பாக்குறீங்க இந்த முன்னெடுப்பை?
இல்லை, திராவிடத்திற்கு எதிராகன்னு அவர் ஒன்றும் சொல்லலை. அவர் என்றைக்கு வந்து பெரியார், அண்ணா, காமராஜரை நீங்கள் பின்பற்றுங்கள்னு சொல்லும் பொழுதே அது திராவிடம் தானே. அவர் திராவிடம்னு வார்த்தையாக தான் பயன்படுத்தலை. அப்போ நீங்கள் எங்கே நீங்கள் பெரியாரை பயன்படுத்தினீர்களோ, எங்கே அண்ணாவை பயன்படுத்தினீர்களோ, அங்கேயே நீங்கள் திராவிடம் தானே பயண பயணிக்க போறீங்க. இரண்டாவது, விஜய் சாருங்கிறவர் வந்து இங்கே தமிழக அரசியலில் நிச்சயமாக மத்திய அரசு சொல்லக்கூடிய அந்த அரசியலை இங்கே செய்ய முடியாது அவர், இல்லையா? அப்போ மாநில அரசாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு கட்சிகளுடைய கொள்கைகள் அது அண்ணா அறிஞர் அண்ணாவிலிருந்து தந்தை பெரியாரிலிருந்து அங்கேருந்து வந்தது தான். நீங்கள் இதை தவிர்த்து என்ன அரசியல் பண்ணிடுவீங்க? அப்போ உடனே நம்ம சீமான் மாதிரி திராவிடத்தை தூக்கி விட்டு தமிழர் அரசியல் ஒன்னே ஒன்று தான் இருந்துச்சு பேலன்ஸ் இங்கே, அதையும் அவர் எடுத்துக்கிட்டாரு. இங்கே அரசியல் பேசுறதுக்கு அவ்வளோ ரெண்டு தான் இருக்கு இங்கே.
புரியுது.
இங்கே திராவிடமா தமிழனான்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்கு இல்லையா? அவரே இவ்வளவு நாள் திராவிடம்னு சொல்லிட்டு, நான் பெரியாருடைய பேரன்னு சொல்லிட்டு, ஐயோ எப்படி அரசியல் நடத்துறதுன்னு தெரியல என்று அவரே தமிழனை எடுத்துக்கிட்டார் கையில். அது கூட நான் போன இன்டர்வியூல இதே ரெட் நூலில் தான் சொல்லியிருந்தேன். அவர் ஒருத்தர் சொன்னா பிரமாதமா தமிழன்னா அண்ணன் வந்து ஏன் நீ தமிழன் தானடா, ஒன்று தமிழன் சொல்றதுக்கு ஒரு தமிழன் வேணுமா என்ன அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி அவர் அதை கையில் எடுத்துக்கிட்டாரு. அப்போ விஜய் சார் வேற எதை கையில் எடுப்பார்? இது இந்த வெற்றி நிலத்தில் இருக்கக்கூடியது இந்த இந்த ஒரே ஒரு விஷயம் தான் இருக்குது, திராவிடம் மட்டும்தான் இருக்குது. அதை தான் அவர் எடுத்து ஆகணும். அவர் அரசியல் வேற என்ன அரசியல் முன்னெடுப்பு அவரால் பண்ண முடியும்? அவர் சொல்லாரு அது இல்லை இதில் நான் மாற்றி பண்ணிடுவேன், தமிழகத்தை அப்படி பண்ணிடுவேன் எப்படி பண்ணிடுவேன் என்ன சொன்னாலும்
ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்குல்ல, திராவிடம்னு எடுத்தா கூட திராவிடத்தை எதிர்க்கிறதுக்கு இங்க தமிழ் தேசியவாதிகள்னு ஒரு சிலர் நிறைய பேர் இருக்கா, ஒரு ஒரு சிலர்னு சொல்ல முடியாது, நிறைய பேரே இருக்காங்க. ஆனா அந்த வகையில தமிழர்கள் அப்படின்னு வரும்போது அதை எதிர்க்க யாருமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. தமிழர்கள் அப்படின்னா எல்லா திராவிடர்களும் சேர்ந்து எல்லாருமே ஒன்னா நின்னுதாகணும். அந்த ஒரு ஒரு யுக்தியை கையாளுறாரோ விஜய்.
இல்லை. அதான் நாங்கள் என்ன சொல்கிறோம், தமிழர்களையும் திராவிடத்தையுமே ஏன் பிரிக்கிறீங்கிறது. தமிழர் தான் திராவிடம், திராவிடம் தான் தமிழர்கள்னு நம்ம சொல்கிறோம். அவங்க அது ரெண்டையும் பிரிக்கிறாங்க. அதான் பிரச்சனையே இங்கே பிரிவினைவாதம் தான் அப்படி விஜய் சார் சொன்னாங்க.
அது not only சாதிய மத பேத, இது எல்லா விதத்துலையும் எதையாவது ஒன்று பிச்சு ஒன்று தனியாக எடுத்தால் தான். இப்போ ஒரு குடும்பம் என்றது, இப்போ ஒரு ரெண்டு கல்யாணம் ஆகி ரெண்டு, இப்போ ஒரு பையன் இன்னொரு மருமக ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா இரண்டையும் பிளவுபடுது, அது குடும்பம் தானே. Family called family, அப்பா அம்மா ரெண்டு பசங்க, அவர்களுக்கு ஆளுக்கு ஒரு மனைவி. இப்போ அதை ரெண்டா பிரிச்சுட்டா வீடு கால்டு வீடு தான். இது திராவிடம் தான். அதுக்குள்ள தமிழை தனியாக பிடிச்சி பிரித்து சீமான் தனியாக ஒன்று பண்ண பார்க்குற தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு அது அப்படி ஒன்று பெரிதாக வென்றிருந்தால் இந்நேரம் தமிழகத்தில் மிக உங்களுக்கு எப்பொழுதுமே புரட்சி என்பதும் உண்மை என்பதும் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு நாள் ஒருவன் வந்து அவன் உண்மையை சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயமே ஒத்துக்கொண்டால் அது பேர் உண்மை. நீங்க அந்த சமுதாயத்திடம் திரும்ப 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 அதை பற்றி பேசிக்கொண்டே இருந்தால், அது வெறுமனே பேசிக்கொண்டே இருந்தால் அது உண்மை இல்லைன்னு அர்த்தம். அப்போ அது என்ன கிட்டத்தட்ட அது வந்து நான் என்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைன்னு தான் சொல்வேன். அது எப்படின்னா, எந்த அரசியல்வாதி பயன்படுத்தினாலும், not only சீமான, நாளைக்கு விஜய் சாரை யூஸ் பண்ணாலும், அது நீங்கள் உங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரமாண்ட திராவிடத்தை நீங்கள் உடைப்பதற்கான முயற்சியாக தான் நான் பார்ப்பனே தவிர, இங்கே தமிழர்கள் வேறு திராவிடர்கள் வேறு கிடையாது.
ஆரம்பத்துல இருந்தே நடிகர் விஜய் ஒரு அரசியல் பயணத்தை மேற்கொள்ள போறாரு, அரசியல் துவங்க போறாரு கட்சியை அப்படின்ட்டு பேச்சுக்கள் வரும்பொழுதுல இருந்தே அவரை ஒரு கம் அவருக்கு ஒரு கம்பேரிசனா வைக்கிறது விஜயகாந்த் சார் தான். விஜயகாந்த் சார் எப்படி ஆரம்பிச்சாரோ, உள்ளாட்சி தேர்தலில் நின்று கட்சியை ஆரம்பிச்சு அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரா வந்தாரோ அதே மாதிரிதான் இவரும் அவருடைய மக்கள் இயக்கம் சார்பா உள்ளாட்சி தேர்தலில் நிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்து ரசிகர்களுக்கு, அதன் பிறகு மக்களுக்கு அரசியல் சார்ந்த ஒரு நல்லதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா கட்சி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது. இந்த கம்பேரிசன் நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லை, யாரையுமே யார் கூடயுமே கம்பேர் பண்ண முடியாது. இப்போ இன்னொன்று, எப்பவுமே அரசியல் களம் என்பது விஜயகாந்த் சார் வந்து அரசியல் களம் இருக்கு இல்லையா, அந்த களம் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் இந்த அரசியல் தளம். நீங்கள் வந்து விஜயகாந்த் சாரை எப்படி வேணா பாராட்டலாம் அரசியல்வாதியா. நீ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு சட்டமன்றத்தில் ரெண்டு பேரும் மிகப்பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இரண்டு பேருமே. அதுவும் கலைஞர் போன்ற ஒருவருக்கு டஃப் கொடுக்கறதுங்கிறது ஆப்போசிட்ல மிகச்சிறந்த நண்பனாக இருந்த பின் டு பின் கலைஞரை பற்றி தெரிந்த ஒரு எம்ஜிஆரால் செய்ய முடியும். அதற்கு பிறகு அத்தோடையே நான் சொல்றது அப்போலேருந்தே கலைஞரோடு பயணித்த ஜெயலலிதா அவர்களால் செய்ய முடியும். அங்கே ஒருத்தன் போனால் உள்ள போய் டேய் அப்படின்னு நாக்க துருத்துற அந்த ஆண்மை இருக்குல்ல, கம்பேரிசனே கிடையாது. விஜயகாந்த் சாரை வந்து நான் நான் அருகில் இருந்து பார்த்ததுனால சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த என்னுடைய தலைவராக இருக்கட்டும், மறைந்த எங்களுடைய முத்தமிழறிஞராக இருக்கட்டும், இப்போ நம்முடைய தலைவராக இருக்கட்டும், பயங்கரமாக லவ் பண்ணுவாங்க. ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் சாரை. ஏன்னா அவர் ஒரு பயங்கரமான யதார்த்தம் இருக்கும். அப்புறம் இன்னொன்று, விஜயகாந்த் சார் வந்து எனக்கு பர்சனலாக தெரிஞ்ச வரைக்கும் அவர்கிட்ட பொய்யே இருக்காது. அப்படி இருப்பார், அப்படி அப்படி போல்டாக இருப்பார். அந்த விஜயகாந்த் சாரை நீங்கள் விஜய் விஜய் அவர்களோடு ஒப்பிடும் பொழுது நான் இரண்டு மூன்று கேள்விகளோடு இந்த ஒப்பீடை என்னால் சுத்தமாக உடைத்து விட முடியும். ஒரு மனிதன் பொது வாழ்க்கையில் ஈடுபடுவது என்பது, இப்போ நான் என் தெருவில் இருக்கிறேன் என்றால் அட்லீஸ்ட் என் வார்டுக்காக செயலாளராக இருந்து நான் ஏதாவது உதவி செய்யணும். ஒன்றுமே இல்லை, நான் ஒரு ஃப்ளாட்ஸில் இருக்கேன்னா அந்த ஃப்ளாட் ஆர்கனைசேஷன்லையா தலைவராக இருந்து செய்யணும். அப்போ என் மனநிலை என்னன்னா, ஒரு தலைமை பண்பில் இருந்து கொண்டு உங்களுக்கு ஏதாவது செய்யணும். நான் ஆட்டோ ஸ்டாண்டில் தலைவராக இருந்தேன். அப்போ எனக்கு எத்தனை வயசு? பத்தொன்பது வயசு. அது ஒரு சங்கம். இப்போ சங்கம்னா என்ன? சங்கத்துக்கு தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, செக்ரட்டரி எப்படி தேர்ந்தெடுக்கிறது, பொருளாளர் எப்படி தேர்ந்தெடுக்கிறது, துணைத் தலைவர் எத்தனை பேர், கீழே இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர் எத்தனை பேர், செயற்குழுக்கு எத்தனை கூட்டம் போடணும், செயற்குழு என்ன தீர்மானம் எடுத்தால் தலைவரை தூக்க முடியுமா, தலைவர் தீர்மானம் போட்டால் செயற்குழு தூக்க முடியுமா, மெம்பரை தூக்க, எவ்வளவோ சட்டம் இருக்கு, பைலான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான சங்கங்களில் இருந்தவர் யாரு? திரு விஜயகாந்த் அவர்கள். தன்னுடைய தான் இருக்கக்கூடிய நடிகர் சங்கம் ஒரு கட்டத்தில் கஷ்டப்படும் பொழுது எவ்வளவு பாடுபட்டு, அதில் திரு விஜய் அவர்களும் தான் போனாங்க, பாடுபட்டு அதில் தலைவராக இருந்து அந்த சங்கத்தை திரும்ப மீண்டு எடுத்துக்கொண்டு வந்து நிப்பாட்டுற அளவிற்கு சங்கத்துக்குள்ள நுணுக்கம். சங்கம்ங்கிறது வேறு எதுவுமே கிடையாது. எப்படி தமிழகத்திற்கு ஒரு முதல்வர் இருக்கிறாரோ அது போன்ற சினிமா நடிகர்களுக்கான ஒரு முதல்வராக யார் இருக்கிறது? திரு விஜயகாந்த் அவர்கள் இருக்கிறார். இதுதான் வந்து மக்கள் பணியில் ஈடுபடுறது. இந்த மாதிரி விஜய் சார் இது வரைக்கும் எந்த மக்கள் பணியிலும் ஈடுபட்டதாகவோ, எந்த சங்க நிகழ்வுகளில் ஈடுபட்டதாகவோ, என் சினிமா சார்ந்த எந்த நிகழ்விலாவது என் தலைமையின் கீழ் நடத்துங்கள் சொன்னதாகவோ ஒரு நியூஸ் கூட கிடையாது. அப்போ விஜயகாந்த் சார் யாரு? பானாவே பொலிட்டீஷியன், பானாவே தலைவனுக்கான ஒரு அதிகாரத்தோடையும் ஒரு தன்மையோடையும் இருந்தவர் இருக்கு இல்லையா?
இல்ல தலைவனா
இந்த கம்பாரிசன்ல விஜய் சார் வரல.
தலைவனா இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. ஒரு சிலருக்கு அந்த ஆளுமை பண்பு அப்படிங்கிறது பிறக்கும் போதே இருக்கும்ல.
நான் தான் சொல்றேன், ஒரு மேடை, ரகுவரன் சொல்லுவார்ல, ஒரு மேடை ஒரு மேடை மாதிரி மாதிரி ஒரு மேடை விஜய் சாருக்கும் ஒரு மேடை தான், ஒரே ஒரு மேடை. அவர் பேசும்போது அது எழுதி கொடுத்து பேசினா கூட தெரிஞ்சிடும்.
மேபி தலைமை தாங்கி பண்ணதில்லை அப்படின்னாலும்
நீங்க எழுதி கொடுத்து பேசினா கூட அரசியல்வாதிகளுடைய நிலைப்பாடு என்பது ஒரு மேடையில் அவர்கள் யாருன்னு தெரிஞ்சிடும். ஸோ நீங்க நீங்க எப்படி எனக்கிட்ட நீங்க வேற மாதிரி எப்படி கேள்வி கேட்டீங்கன்னாலும் எனக்கு விஜய் சாருங்கிறத நாங்கள் இப்போ எந்த விமர்சனமும் அவர் மேலே நான் வைக்க விரும்பலை. பட் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நான் அவர் மேலே எல்லா பதிலும் எனக்கிட்ட இருந்தாலும் கூட அவர் மீது விமர்சனம் என்னால் வைக்க முடியாது. ஏன் வைக்க முடியாதுன்னா, அவர் அனௌன்ஸ் தான் பண்ணியிருக்காரு. ஒரு நாள் மேடையில் ஏறி நின்று தம்பி நம்ம இதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த நாள் தான் இருக்கு இன்டர்வியூ.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு தலைமை தாங்கி ஒரு விஷயத்தை ஏற்று ஏற்று நடக்கல அப்படின்னாலும் கூட மக்கள் பணி அப்படிங்கிறத செஞ்சுட்டு தானே இருந்திருக்காரு.
மக்கள் பணி எல்லாருமே செய்கிறாங்க, இன்க்ளூடிங் you two. நீங்கள் வரும்பொழுது உங்ககிட்ட இருந்த பத்து ரூபாயை வரும்போது பிச்சைக்காரருக்கு போட்டால் அது மக்கள் பணி தான். உங்ககிட்ட இருக்கு எடுத்து கொடுத்துட்டு வந்தீங்க. ஒருவேளை நம்மகிட்ட இல்லைன்னா நம்ம வாங்குற நிலைமையில இருந்திருப்போம். அவர் கொடுக்குற நிலைமையில இருக்கிறாரு, கொடுக்குறாரு. குரோரில் சம்பாதிக்கிறாரு, கொடுக்குறாரு. அது கொடுத்து தான் ஆகணும். சில நேரங்களில் இப்போ இருக்கிற சூழலுக்கு விஜய் போன்ற பணக்காரர்கள் கொடுக்கலைன்னா தான் பெரிய பிரச்சனை. ஐடி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு வரும். அதனால கொடுக்கலாம், இல்லை கொடுப்பதை போன்று நடிக்கலாம், என்ன வேணா செய்யலாம். பட் ஆனால் அவர்கள் இருக்கக்கூடிய நிலையில் நூறு கோடிக்கு மேலே சம்பாதிக்கிறவங்க அந்த பணத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு வீட்டில் வைக்க முடியாது. ஸோ அந்த டாக்ஸ் இஷ்யூஸ் அது இதுன்னு இருக்குது. ஸோ அந்த மக்கள் நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், அவர் ஒரு என்ன நல்ல மனசு இருந்து அவர் எவ்வளவு பண்ணியிருந்தாலும் இப்போ அரசியலுக்கு வந்து உட்காரும் பொழுது, நான் திரும்பவும் சொல்லுவேன், அரசியலுக்கு வந்து உட்காரும் பொழுது ஒரு சும்மா ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு பார்வையில் எங்கேயாச்சும் ஒரு மேடையில் போய் நம்ம பேசும் பொழுது, திரு கமல் சார் அவர்களை பேசும்பொழுது கூட அந்த மாதிரிலாம் பேசிடலாம்.
விஜயகாந்த் சார் பற்றி பேசும்போது கூட அந்த மாதிரி பேசலாம். அப்படி விஜய் சார் பற்றி பேசும்போது அப்படி பேச முடியாது. விஜய் சார் ஒரு நல்ல ஆக்டர், பிரமாதமான ஆக்டர், ப்ரொடியூசர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய வசூல் இருக்குது. இந்தியா முழுவதும் அவருடைய திரைப்படங்கள் ஓடுது. நான் அவருடைய மிகச்சிறந்த ரசிகன். இன்னைக்கும் விஜய் சாருடைய படம் வரும் பொழுது முதல் ஆறு காட்சிகளில் ஒரு காட்சி பார்ப்பதில் போஸ் வெங்கட்டும் இருப்பான். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு அவர் பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க இல்லையா, கிட்டத்தட்ட இன்னைக்கு இன்னைக்கு ரியால் எட்டு கோடி பேரில் இன்னும் நியூ ஓட்டர்ஸ் இருப்பாங்க. எப்பவுமே ஒரு மூன்றரை பெர்சன்டேஜ் ஓட்டு இருப்பாங்க. அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ யார் தடுத்தாலும் அவர்கள் விஜய் சாருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ இப்போ நான் என்ன பேசியும் அங்கே பிரயோஜனம் இல்லை. இது வந்து ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஆக்டர் அட்ராக்ஷன். இந்த ஆக்டர் அட்ராக்ஷன் இங்கே மட்டும் இல்லை, உலகளாவிய எல்லா அரசியல்லையும் இந்த ஆக்டர் ரீகன் வரைக்குமே அந்த அட்ராக்ஷன் இருக்குது. அதை நம்ம ஒன்றுமே மாற்ற முடியாது. அரசியல் செய்வது என்பது வேறு. அரசியல் செய்யட்டும், செய்யும் பொழுது we can identify என்னன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்.
ஒரு தொலைக்காட்சியினுடைய விவாத நிகழ்ச்சியில நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க, விஜய் அரசியலுக்கு வராரு அப்படின்னா ஆறு விழு அதிகபட்சமாவே அவருக்கு வந்து ஆறு விழுக்காடு வாக்கு வங்கி வாக்கு வங்கி தான் இருக்கும், அதுக்கு மேல அவருக்கு வாக்கு வங்கி கிடைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம் அப்படின்ட்டு. எதனால அப்படி?
இன்னமும் அந்த அந்த ஒரு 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 பேஸ் ஜெனடிக் ஜெனட்டிக்ஸ் இருக்குல்ல, அந்த மூணு மூணு தலைமுறை, இந்த தலைமுறையை ரொம்ப அழகாக அந்த ஓட்டு செதறாமல் இரண்டு கட்சிகள் பார்த்துக் கொள்கிறது. ஒன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ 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 எங்கள் கட்சி கட்டமைப்புக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இளைஞர்களை கொஞ்சம் கூட விட்டுறக்கூடாது. அந்த இளைஞர் அணின்னு ஒன்று இருக்குது, இப்போ மாணவர் அணின்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே எங்கே இருக்குது? ரெண்டு கட்சிகள்லையுமே இருக்குது. அவங்க இன் தொடர்ந்து அந்த ஜென அந்த ஜெனரேஷனை அப்படியே தன் கைக்குள்ளே வச்சுக்கிறாங்க. அதுலேருந்து தான் நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ் தேசியம் பேசுகிற ஒருத்தன் வெளியே வருவான். இல்லை எனக்கு இது எதுவுமே பிடிக்கல, எனக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆள் வருவான். ஆனால் அவன் நூறு பேரில் ஒவ்வொருத்தனாக இருப்பானே தவிர நூறு பேரில் ஐம்பது பேராக இருக்க மாட்டான். அதனால இங்கே விழக்கூடிய எழுபது எண்பது பர்சன்டேஜ் ஓட்டு, நான் ஒரு லட்சம் ஓட்டுன்னு ஒரு இடத்த நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்களேன். ஒரு லட்சம் ஓட்டு ஒரு தொகுதியில், அந்த ஒரு லட்சம் ஓட்டில் முப்பதாயிரம் பேர் ஓட்டு போட வருவதில்லை. எப்போ அந்த எழுபது, அந்த எழுபதில் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இல்லை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்குது. எவ்வளோ இருக்குது? எழுபதுல நாற்பத்தஞ்சு இங்கே வந்துடுது. இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? இருபத்தஞ்சு இருக்குது. இந்த இருபத்தஞ்சில் அந்த காங்கிரஸ்னு ஒன்று இருந்துச்சு தெரியுமா முன்னாடியே, அவன் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கான். அது இன்னும் முடியலை, அது இருந்துக்கிட்டே இருக்குது. அது திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்துருக்கு. இது அல்லாமல் சாதிய கட்சிகள், இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி என்பது வன்னியர் என்ற ஒரு இனத்திற்கான ஒரு கட்சி. அவர்கள் அவர்களாக அவங்க ஓட்டாவே இருக்கும், அந்த ஓட்டு மாறவே மாறாது. அவர்கள் யார் ஒரு கூட்டணி செல்கிறார்களோ அவர் பாருங்களேன், இந்த மேக்னெட்டுக்குள்ளே தான் வந்து வந்து ஒட்டும். இதற்கு பிறகு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஒரு பெரிய புரட்சி செஞ்சு ஒரு பெரிய இளைஞர் பிரச்சாரத்தை வச்சிருக்கிறாரு. அவர்கள் என்ன செய்வார்கள்? அண்ணன் எங்கே திமுக இருக்காருன்னா திமுகவில் வந்து ஒட்டுவார். இப்போ இதெல்லாம் வந்து எழுபதுல ஆல்மோஸ்ட் அறுபத்தி நாலு வரைக்கும் வந்து ஒட்டிருச்சு. இப்போ சீமான் தனியாக நின்னா அவருக்கு ஓட்டு போடுவாங்க ஒரு ஒரு குரூப்பு, கமல் சார் தனியாக நின்னா அதுக்கு ஒரு ஓட்டு போடுவாங்க, சுயேட்சைக்கு போடுவாங்க, நோட்டாவுக்கு போடுவாங்க. இப்போ இந்த ஒட்டுமொத்த எழுபது பெர்சன்டேஜில் எவ்வளோ ஓட்டு மிச்சம் இருக்குது?
ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் இல்லை ஒரு பத்து பர்சன்ட்.
அதை தான் நான் சொல்கிறேன், அதை தான் நான் சொல்கிறேன். நான் ஒன்றும் மாற்றியெல்லாம் சொல்லலை. இங்கே என்ன இயல்பு இருக்கோ, இது தமிழ்நாட்டில் ஓட்டுங்கிறது என்னவாக இருக்கிறதோ அதை நான் சொல்கிறேன். இது எப்படி மாறும், இதை எப்படி மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரு விஜய் அவர்கள் குறைந்தபட்சம் இருபத்தைந்து வருடம் அரசியலில், இருபத்தஞ்சு வருஷம், more than twenty five years.
அடுத்த ஐந்து வருடங்கள்லேயே சில மாற்றங்கள் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய இரண்டு மாபெரும் கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த இரண்டு மாபெரும் கட்சிகளில் ஒரு கட்சி வந்து இப்போ இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தடுத்த தலைவர்களை அதை சுட்டி காட்டிக்கிட்டே இருக்குது. திரு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இருக்கும் பொழுதே தளபதி அவர்கள் சுட்டி காட்டப்படுகிறார், தளபதி இருக்கும் பொழுதே சின்னவர் அவர்கள் சுட்டி காட்டப்படுகிறார். அங்கே வந்து அம்மா இருக்கும் பொழுது யாரையுமே சுட்டி காட்டாமல் போயிட்டாங்க. மேபி அவர்கள் சுட்டி காட்டியிருந்தால் அந்த கட்சியினுடைய பலம் அன்பிலீவபிளாக இருந்திருக்கும். இப்போ அங்கே ரெண்டு மூணு இரண்டு மூன்று தலைவர்கள் இருக்காங்க. இப்போ இன்னொரு பெரிய பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தாலும் நாளைக்கு எலெக்ஷன் நடந்தாலும் இரட்டை இலை எங்கே இருக்கோ அதை கண்மூடித்தனமாக ஓட்டு போடக்கூடிய அந்த வாக்காளர்கள் இன்னும் அப்படியே இருக்கான், அப்படியே இருக்கான். அவன் மாறவே மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் மறைந்தாலும் எம்ஜிஆருடைய கட்சிக்கு நான் மறையும் மறையும் ஓட்டு போடுவேன்னு ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. அவங்களாம் அவ்வளோ சீக்கிரம் மாறவே மாட்டாங்க. இதில் இந்த இரண்டு மாபெரும் கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சி ஏதாவது ஒரு காரணத்தினால், இல்லை மத்திய கட்சிகளுடைய அழுத்தத்தினால், இல்லை அவர்கள் போட்ட சில பிளான்னால ஏதாச்சும் ஒன்று பண்ணி அந்த கட்சியை இரண்டு மூன்று நான்காக பிரித்து அந்த தொண்டர்கள் அனாதையாக்கப்பட்டு அப்போ அந்த தொண்டர்கள் எங்கு செல்வது என்று தெரியாத ஒரு நிலையை ஏற்படுத்தப்பட்டால் இன்னொரு கட்சி வரும். அதர்வைஸ் இங்கே இன்னொரு கட்சி என்பது மீண்டும் மீண்டும் அவங்க போராடி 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 இந்த மேக்னெட்டில் தான் திரும்ப திரும்ப போய் ஒட்டணும். இப்போ இங்கே திரு விஜய் அவர்கள் தொடர்ந்து ஐந்து வருடமோ பத்து வருடமோ பதினைந்து வருடமோ கண்டினியூவாக இங்கே அரசியல் நடத்தி இந்த மாதிரி சிறுக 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 ஓட்டர்ஸ் இப்போ நாலா அடுத்து ஆறு அடுத்து எட்டு அடுத்து பத்து அடுத்து பதினைந்து என்று வரும் பொழுது இப்போ பதினஞ்சு பதினேழு பர்சன்டேஜ் பதினாறு பர்சன்டேஜ் விஜய் சார் வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விஜய் சார் மிகப்பெரிய சக்தியாக இருப்பார். இந்த சக்திக்கு இப்போ மேக்னெட் ஓட்டுறதுக்கு வெளியே இருந்து வருவாங்க. அப்படி வரும்பொழுது இங்கே மிகப்பெரிய எதிர்கட்சியாக வந்து உட்காருவார். இதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க? குறைந்தபட்சம் மூணு எலெக்ஷன் வேணும், பதினைந்து வருடம் வேணும். இது எல்லாமே நான் என் கால்குலேஷன் தான் சொல்கிறேன். I'm not that much genius. நான் சொல்கிறது இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது அரசியல் என்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் இல்லை முப்பது வருஷம் இல்லை, அந்த கட்சியை பிளவுபடுத்துவது என்பது யாராலும் இயலாத காரியம். அதற்கு காரணம் தொண்டர்கள், தலைவர்கள் அல்ல. தொண்டர்கள் அந்த கட்சியை அன் கண்மூடித்தனமாக நம்புகிறார்கள். அவர்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு இந்த டைவர்ஷனுக்குள்ளே வரமாட்டாங்க. வரக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, இளைஞர்கள் இளைஞர் அவங்க வந்து ஒட்டுவாங்க. யார் மேலே? விஜய் சார் மேலே ஒட்டுவாங்க. அப்படி ஒட்டுவதற்கும் அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள், அவர் இங்கே எடுத்து முன்னெடுத்து போய் போகக்கூடிய போராட்டங்கள், ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய உணர்வு ஒன்று இருக்கும். அந்த உணர்வையே தொடர்ந்து அவர் தொட்டுக்கிட்டே வரணும். இல்லை இல்லை விஜய் சொன்னது கரெக்டாக இருக்குது, விஜய் தான் எங்களுக்காக போராடினாரு, விஜய் தான் சரியான ஆள்னு சொல்ல வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு குறைந்தபட்சம் பத்து வருஷம் வேணும். அடுத்து ஐந்து வருடங்களில் வேணா இவர் இந்த நாலு மூணு ரெண்டெல்லாம் சேர்த்து பத்து பன்னிரெண்டுன்னு இருக்கும் பொழுது டப்புன்னு ஒரு நாலு கூட்டணி கட்சிகளை சேர்க்கும்போது ஒரு எதிர்கட்சியாக வந்து உட்காரலாம். எப்படி யார் உட்கார்ந்தது அந்த மாதிரி? விஜயகாந்த் சார் உட்கார்ந்தார், நாற்பது சீட் வாங்கிட்டு வந்து உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதே இரண்டாயிரத்தி பதினாறில் வந்து அவர் திமுகவோட சேர்ந்திருந்தாருன்னா அங்கே எதிர்கட்சியாக உட்கார்ந்துருப்பார்.
ஓகேவா? திரும்ப இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இங்கே எதிர்கட்சியாக உட்கார்ந்துருப்பார். இப்படி அவர் எதிர்கட்சியாகவே இருந்தவர், அவரே இருபது வருஷம் இருபத்தஞ்சு, அதாவது கிட்டத்தட்ட ஐந்து எலெக்ஷனுக்கு எதிர்கட்சியாகவே தான் வர முடியும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்போ அதிமுக போன்ற கட்சிகள் வரும்பொழுது இப்போ பாரதிய ஜனதாவுக்கு இங்கே ஒரு பெரிய இடம் தேவைப்படுகிறது. அந்த இடத்துக்கு அவங்க ஒரு ஆளை தேடுறாங்க. அப்போ விஜயகாந்த் சாரை கொத்தா தூக்கியிருப்பாங்க. ரெண்டாவது அவங்க ஒரு ரொம்ப அழகான அரசியல் ஒன்று பண்ணுவாங்க பாரதிய ஜனதாவில். ஜெயிச்சவனையெல்லாம் விலை கொடுத்து வாங்குவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் முதலமைச்சரே அவங்க நினைச்சாங்கன்னா சேர் அந்த மேஜிக்கல் சேர் மாதிரி மாற்றுவாங்க. அந்த மேஜிக்கல் சேரையெல்லாம் விஜய் விஜயகாந்த் சார் வந்திருக்கலாம். இதை போன்ற நிகழ்வு தான் நாளைக்கு விஜய் சாருக்கு நடக்குமே தவிர, விஜய் சார் தனிப்பட்ட முறையில் நான் எலெக்ஷன் நிற்கிறேன், இனிமே வந்து நான் தான் முதல்வர்னு சொல்லி எனக்கு முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு விழுவும் பாருலாம் போய் நிற்க முடியாது. நான் சொல்றது ப்ராக்டிக்கலி வேஸ்ட்.
இல்ல, நான் என்ன யோசிக்கிறேன்னா, திமுகவினர் வந்து அடுத்தடுத்து தலைவர்களை சுட்டி காட்டிட்டே வராங்கன்னு சொன்னீங்க. அதன்படி ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இல்ல ஸ்ட்ராங்காவே இருக்காங்க.
ஓரளவுக்கு இல்லை, இருக்கிறதுலே வந்து இந்தியாவிலேயே மிக மிகவும் தெளிவான ஸ்ட்ராங்கான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இன்னொரு மாற்றை மக்கள் விரும்புவதே எனக்கு தெரியல. அவங்க திமுகவையும் அதிமுகவையும் மாற்றி மாற்றி மாற்றிக்கொள்வார்களே தவிர இன்னொரு மாற்றுத் தலைவர்கள் மேல் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஆர்வமாக தமிழக மக்கள் கொத்தளிச்சு வாருங்கள் ஒரு தலைவரேன்னு சொன்னதான் நான் இது வரைக்கும் கேள்விப்படவே இல்லை.
மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிச்ச காலகட்டத்துல கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு ஹெசிடேஷன் இருந்துச்சு. முற்று முழுதுமா திரைப்படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ஒரு தனியார் நிகழ்ச்சி வர தொகுத்து வழங்கிட்டே இருக்காரு இன்னமும். அப்ப கட்சியிலையும் பாதி ப கட்சியிலையும் முழுமையா செயல்படாம இங்க இங் இங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற விமர்சனங்களும் வந்துச்சு. ஆனா நேத்து வந்து அந்த அறிக்கையின்படி பார்க்கும்போது tamilaga vetri kalagam அறிக்கையில கடைசி பேஜ்ல நான் இப்ப சைன் பண்ணிருக்க ப்ராஜெக்ட்ஸ் வரைக்கும் தான் நான் நடிப்பேன், அதுக்கப்புறமா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு ஸ்டாண்டு ரொம்ப போல்டா முன் வச்சிருக்காருன்னு எடுத்துக்கலாமா? எப்படி பாக்குறீங்க?
இது என்ன போல்டு, எனக்கு புரியவே இல்லை.
நடிக்க மாட்டேன், முழுக்க முழுக்க நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னும் போது எந்த எதன் அடிப்படையில வராரு, என்ன நம்பிக்கையில வராரு?
நான் மளிகை கடை வச்சுருக்கேன், நான் ஹோட்டல் வைக்க போகிறேன்னா நான் மளிகை கடையிலே உட்காந்துக்கிறேன், ஹோட்டலை நீங்கள் பார்த்துக்கணும், நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்களா? அது எப்படி மளிகை கடையிலோ ஹோட்டலில் வருமானம் அதிகமாக வரும்னு தானே நான் பிளான் பண்ணி ஹோட்டல் ஆரம்பிக்கிறேன். அப்போ நான் மளிகை கடையை கம்ப்ளீட்டாக விற்றுட்டு அதில் வர்ற கொஞ்சம் வருமானத்தை எடுத்துக்கொண்டே ஹோட்டலில் போட்டு ஹோட்டலை பெருசாக்கி அங்கே இட்லி சட்னி நல்லா விற்று அதில் கொளுத்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு தானே நான் ஹோட்டலுக்கு வரேன். அப்போ மளிகை கடையை விட்டா தானே.
அப்ப நடிகர் விஜய் கொழுத்த பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வராரா?
அப்படி தான் நான் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு ஒரு அன்னைக்கு அந்த மனநிலைக்கு அதாவது ரெண்டு ரெண்டு ஆசை வருங்க.
இல்ல, அரசியல் கட்சி தொடங்குறவங்க எல்லாருமே அதனோட எல்லாருடைய நோக்கமும் அதுதானா?
ஒன்று அதிகார ஆசை, இன்னொன்று பண ஆசை. நான் விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு ஆசைகளில் ஒரு ஆசை இருக்கும் கூட இருக்கணுமே தவிர மக்கள் பணி அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, இல்லைங்க அவர் மக்கள் பணிக்காக தாங்க வராரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மக்கள் பணி தான் தெரியறதுக்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது. அப்படி தெரிஞ்சதுன்னா நம்ம எல்லாருமே அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், கிளாப் பண்ணுவோம்.
அந்த டைம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவருக்கு வந்து திரைப்படங்கள் வராம கிடையாது. அவர் அவருக்கு பின்னாடி ஸ்கிரிப்ட் வச்சுட்டு நிறைய டைரக்டர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு வருமானமும் அதிகமா வந்துட்டு இருக்கு. இன்னமும் டாப் ஒன்ல நம்பர் ஒன்ல இருந்துட்டே இருக்காரு. சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்துக்கு கூட அடுத்து அவர் தான் வரப்போறாரு அப்படின்ற விமர்சனங்களும் வந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட நேரத்துல அவருக்கு சினிமால கிடைக்காத பணமா அரசியல்ல கிடைக்க போகுது.
இது நான் ஒருவேளை அது பணமற்ற நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒரு கருத்து கணிப்பு வச்சிருந்தது வந்திருந்தது.
ஒரு அதிகாரம்.
அதில் அதில் மூன்று இருந்தது.
ம்
அதில் வந்து ஒன்று கேட்டிருக்காங்க, முதல்வர் ஆசை அப்படின்னு ஒன்று கேட்டிருந்தாங்க. அதில் ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருந்தது. நான் இன்னொரு சேனலில் இருக்கும் பொழுது மக்கள்கிட்டேருந்து அது எப்படி விஜய் மேலே ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து அவருக்கு முதல்வர் ஆசைன்னு வருது?
அப்போ விஜய் மேலே அவங்க வைக்கிற பார்வை என்ன? அவர் முதல்வராக ஆசைப்படுறாரு பிளாங்கா அப்படின்னு தான் அவன் சொல்கிறானே தவிர மக்களுக்கு பணி செய்யன்னு இருந்துச்சு. அது பதினெட்டு எனக்கெல்லாம் ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டிருந்தான். இப்போ மக்களுக்கு பணி செய்யங்கிறது விஜய் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் நீ ஏன் சொல்கிறான்? அவர் இன்னும் மக்களுக்கு பணி செய்யலை. இப்போ செஞ்சிருந்தா அது ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் ஏறிக்கிட்டே போகும். அதான் சொல்கிறேனே, இப்போ வைக்கக்கூடிய விவாதங்கள், இப்போ நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் இருக்குல்ல, இது எல்லாமே இவர் மக்களுக்காக நான் இறங்கிட்டேன்னு ஒரு நாள் சொல்லி இறங்கி வேலை செய்யும் போது தான் நம்மளால் ஒன்று ஒன்றா அதை நம்ம கேட்ச் பண்ண முடியும். ரைட்டு, இவர் சரியான பாதையில் போகிறார். நான் சொல்கிறேனே, ஒரு ஒரு மூன்று பக்க அறிக்கையை ரொம்ப தெளிவாக இருந்ததுன்னு நான் தானே சொன்னேன். நாளைக்கே ஒரு மீட்டிங்கில் ஐந்து பக்க பக்கத்தில் அவருடைய கொள்கைகள் சிறப்பாக இருந்ததுன்னு நம்ம இதே தான் சொல்லுவோம், அப்பா மிகச் சிறப்பான கொள்கைகளை வெளிப்படுத்தினார்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். இது அடுத்தடுத்த நகர்வுகளில் தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். மக்களுக்காக உழைக்க வரும் பொழுது அவப்பெயரோடு தான் உழைக்கணும். நீங்கள் மக்களுக்காக உழைக்கும் பொழுது இப்போ விஜய் சார் ஒரு பெரிய நல்ல பேர் வச்சிருக்காரு இல்லையா, ஒன்று ஒன்றா உடையும், நல்ல பேர் உடையும். இப்போ நம்ம பேசுகிறோம்ல பணத்துக்காக ஆசைப்பட்டுன்னு, எதுக்காக அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன்? என் வாயிலேருந்து எதுக்காக அது வந்துச்சு? பொது வாழ்க்கைக்குள்ளே வரும்போது வந்துடும். பொது வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நான் சொல்கிறது எல்லாமே அசம்ஷன் தான். ஒரு ஒரு விதமான ஒருத்தர் மேல் நம்ம வைக்கக்கூடிய கணிப்பு தான். இப்போ நான் சொன்னது ஒரு கணிப்பு தான். நீங்கள் ஒரு காலத்தில் இன்னும் ஒரு அறுபது வருடங்கள் கழித்து ஒவ்வொரு தெருவிலையும் விஜய் சிலை வைத்து தமிழகத்தை சிங்கப்பூராக மாற்றிய விஜய்னு கூட வரலாம். அதெல்லாம் நம்ம ப்ரிடிக்ஷனுக்குள்ளே நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம பொதுவாக பேசும் பொழுது எதெல்லாம் நியாயமானதோ எதெல்லாம் சரியானதோ பேசும் பொழுது நம்ம இது இதுதான் அவர் மேலே உள்ள அசம்ஷன்னா நாளைக்கு அந்த அசம்ஷனையும் நம்ம சொல்லித்தானே ஆகணும். இன்னொன்று, ஒரு மத்திய கட்சி என்பது எப்பொழுதுமே ஒரு மாநில மாநிலத்தில் நடக்கக்கூடிய அரசியலமைப்புகளை மாற்றக்கூடிய எல்லா சக்தியும் இருக்குது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா போன்று மற்ற மாநிலங்களில், தமிழகம் அல்லாத இந்த சவுத் மாநிலங்கள் மற்ற மாநிலங்களில் என்ன காரணம்னே தெரியாமல் ஓட்டு போடுவான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு காவி ட்ரெஸ் அவனுக்கு போதுமானது, அன்னைக்கு அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சாமி அவனுக்கு போதுமானது. அவன் அவன் படித்த படிப்புக்கு ஓட்டு போடுறான்னு போட்டு போயிட்டே இருப்பான். அது நீங்கள் அப்போ என்ன ஆயிரும்னா சாலிடாக அவங்க ஜெயிச்சிட்டே இருக்காங்க. ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்காங்க. இப்போ மூணாவது தடவை வந்து கொஞ்சம் அவப்பெயரோடு இருந்தாலும் இது எதை நோக்கி போகிறதுன்னு தெரியல இந்த சென்ட்ரல் எலெக்ஷனு. ஸோ இதுதான் இன்றைய இந்தியாவினுடைய நிலை. இந்த நிலையில் நாளைக்கு திரு விஜய் அவர்கள் எந்த கட்சிக்கிட்ட மாட்ட போகிறாரு, எந்த சென்ட்ரல் கட்சிக்கிட்ட மாட்ட போகிறாரு, என்னென்னலாம் செய்ய போகிறாருங்கிறத போக போப்பார்.
அடுத்த அறிக்கை வந்தாதான் அவருடைய கொள்கைகள் இன்னும் என்னென்ன இருக்கு அப்படிங்கறது நிறைய விரிவா தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
கொள்கைங்கிறது ஒன்றுமே கிடையாது. இந்த இப்போ சின்னவர் வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து தீர்மானங்கள் போட்டார் எங்கள் நம்ம மாநாட்டில். இருபத்தைந்து தீர்மானங்கள் ஒரு ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மொத்த கொள்கையும் அதில் வந்துடுது. இந்த தீர்மானத்துடைய சென்ஸ் என்ன, என் மாநிலத்திற்கு என்ன தேவைன்னு ஒருத்தன் எந்திரிச்சு நிற்கிறது இருக்கு இல்லையா, அதில் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இவர் சொல்லட்டும், ஒரு இருபத்தஞ்சு முப்பது கொள்கைகளை சொல்லட்டும், அப்போ நமக்கு தெரிஞ்சிடும் அவர் யாரு.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம் சார். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
Thank you.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே.